நல்லா படிப்பதற்கான ஃபார்முலா எல்லாருக்கும் தெரியணும்ல. நீங்கள் எல்லாரும் நல்லா படித்தாலும், எல்லாரும் ஐநூற்றம்பது மேலே எடுத்தாலும், எல்லாரும் மாவட்டத்தை முதல் பல பேர் இருக்கீங்க. நான் படிப்பதற்கு இந்த சூத்திரம் வச்சுருந்தேன். அது சிலர் வந்து படித்தவரை எழுதி பார்ப்பாங்க, சிலர் சொல்லி பார்ப்பாங்க. அவர் சொல்லி பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் மனசுக்குள்ளே சொல்லி பார்த்துட்டு அப்படியே ஒரு சூத்திரம் இருக்கும்ல, இதுதான் நான் அதிகபட்ச மதிப்பெண் வாங்கினதற்கான காரணம், நான் இதை ஃபாலோ பண்ணேன், I have a formula அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
படித்ததை வந்து எப்படின்னா கான்செப்ஷுவலாக ஞாபகம் வச்சுக்கிறது, இந்த கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு காமர்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு டெக்ஸ்டைல் இருக்குன்னா அதை உண்மையாகவே டெக்ஸ்டைலாகவே அப்படியே இமேஜின் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உண்மையாகவே நம்ம ஷாப்க்கு போனால் எப்படி இருக்குமோ அதை அப்படியே இமேஜின் பண்ணிப்பேன். ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு உதவும். படித்ததை மறுபடியும் ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஒரு இன்றைக்கி ஒரு சாப்டர் படிக்கிறோம், அதை நம்ம இமேஜின் பண்ணி படிச்சுட்டோன்னா மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு அதே சாப்டரை நம்ம ரிவைஸ் பண்ணணும். அப்படி பண்ணால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஓகே, ஒன்று வந்து விஷுவலைசேஷன், மனக்கண்ணில் அதை சித்திரமாக்கிக்கிறது. இன்னொன்று படித்ததை மறுபடியும் மீண்டும் மீண்டும் படித்து கொண்டே இருப்பது.
நான் எது படித்தாலும் படிச்சுட்டே இருக்கும் பொழுது சும்மா எழுதிக்கிட்டே இருப்பேன். நான் சும்மா வாயில் படித்தா எனக்கு மனசில் ஏறு மனசில் ஏறும். இருந்தாலும் நான் ஏதோ ஒன்று கையில் எழுதிக்கிட்டே படிக்கும்போது எனக்கு இதாக ரொம்ப பெட்டராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, நம்ம என்ன தான் படித்தாலும் ஒன்று மெமரி ஆகலை அப்படின்னா நான் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு இன்னும் ரொம்ப மெமரி ஆகிற மாதிரி இருந்துச்சு. நான் வீட்டில் கடைசி டைம் எக்ஸாம் போகும்போது கூட எங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடு புரியுதோ புரியலையோ நான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன்.
கேரம் போர்டு வாங்கி கொடுத்தாங்க சார் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு. அதை வந்து பாப்பாவுக்கு விளையாடுறதுக்கு தான் வாங்கி கொடுத்தாங்க. அதில் நாங்கள் பிளாக் கலரில் பெயிண்ட் அடித்து பாப்பா மேக்ஸ் போட்டு பார்க்குறக்கு யூஸ் பண்ணிட்டோம். Chemistry, physics, all subject diagram முதல் கொண்டு எல்லாமே வரைஞ்சி வரைஞ்சி ஈவன் ஒரு ஒன் தேர்ட்டிக்கு எந்திரிச்சாலும் கூட அவள் பாட்டுக்கு எழுதிட்டுருப்பா, படிச்சுட்ருப்பா.
இப்போ இவங்க சொல்கிற மாதிரி தான் ஒரு கேரம் போர்டை பிளாக் போர்டாக மாத்திரம் நான் சொல்கிறது இருக்கு இல்லையா? அப்படி நீங்கள் பெரு மதிப்பெண் பெற்றதற்கான சூத்திரம் என்ன நினைக்கிறீங்க? ஃபார்முலா என்ன வச்சிருக்கீங்க நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு பேஜில் ஸ்டார்ட் பண்ணி கடைசி பேஜ் வரையும் எல்லா லைனையும் படிச்சிருவேன். எந்த லைனையும் வந்து இது வேண்டாம் அப்படின்னு விதுக்க ஒதுக்க மாட்டேன் மெயின் சப்ஜெக்டை பொறுத்த வரையும். அதேமாரி ரிவிஷன் மெனி டைம் ரிவிஷன் பண்ணுவேன். இப்போ என்னோட பயாலஜி புக்கே நான் வந்து ரெண்டு புக்கையும் சுவாலஜி பாட்னியை மொத்தம் ஆறு ஏழு தடவையாவது ஃபுல்லாக படிச்சிருப்பேன்.
அட்டை டு அட்டை.
அட்டை டு அட்டை, எதையும் மிஸ் பண்ணது கிடையாது. அதேமாரி விடிய காலம் தான் படிப்பேன். எல்லாரும் அப்படி தான் படிக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் எனக்கு அந்த டைம் வந்து எனக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக.
நான் கேட்குறது நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க?
Five ninety two.
அவ்வளோதான். உலகத்துக்கு நம்ம தான் சொல்லணும். ஃபைவ் நைன்டி ஒன் வாங்கின ஆளுக்கு தான் அதுக்கான எல்லா தகுதியும் இருக்குது.
நைட்டு பத்து மணியை தாண்டி இல்லை ஒம்பது மணியை தாண்டியெல்லாம் படித்தது கிடையாது.
படுத்துருவீங்க போய்.
படுத்துருவேன், மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிறது.
ஓகே,
இப்போது TV மொபைல் யூஸ் பண்ணல சார். டுவெல்த்து ஆரம்பிச்சதுக்கப்புறமாட்டி TV ரீசார்ஜே எங்கள் வீட்டில் பண்ணலை. இந்த மார்க் மட்டும் தான் என்னுடைய அப்கமிங் லைஃப்பை வந்து டிசைட் பண்ண போதுன்றப்ப டிவியும் யூஸ் பண்ணல. ஃபோன் எனக்கு இப்போ வர பர்சனல் ஃபோன் கிடையாது. தேவைன்றப்ப அம்மா ஃபோன் யூஸ் பண்ணுவேன்.
தொலைக்காட்சி தொடர்பை பன்னெண்டாவது படிக்கிறாங்க, பன்னெண்டாவது படிக்கிற முடிவு பண்ணணும். தொலைக்காட்சி தொடர்பு பூரா துண்டிச்சது யாரெல்லாம்? வேண்டாம், வீட்டில் TV வேண்டாம்னு நினச்சது யார்? யார்கிட்டெல்லாம் பர்சனலாக ஃபோன் கிடையாது.
என் புள்ள ப்ளஸ் டூ படிக்குது, அதனால வந்து TV வேண்டான்னு நினைக்கிறதும், நான் ப்ளஸ் டூ படிக்கிறேன் எனக்கு வந்து ஒரு கையில் தனியாக பர்சனலைஸ்டு ஒரு மொபைல் இருக்குது என்பது பெரிய வந்து தொந்தரவு அப்படின்னு நினைக்கிறதுக்குல, அந்த ரெண்டு பேரும் இணையும் பொழுது தான் அந்த மதிப்பெண் பெறுது இவ்வளவு. நீங்கள் இந்த பிள்ளையோட மதிப்பெண் பெற்றிருக்காங்கல்ல, இது என்னுடைய இந்த அவமானத்துக்கான பதிலாக நினைக்கிறேன் அப்படின்னா எந்த அவமானம் சொல்லுவீங்க?
ஊரில் முப்பத்தி மூணு பிள்ளைங்க தான் இருந்தது ஸ்கூலில். ஸ்கூல் மூடுற கண்டிஷனில் இருந்தது. அதனால் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சேர்த்தேன். நீ என் பொண்ணு ஐநூற்றி தொண்ணூறு மார்க் எடுத்தாலும் அந்த ஸ்கூலுக்கே பெருமை. ஸ்கூல் மூடிட்டு தான் ரெண்டு கிலோமீட்டர் இடையே போய் தான் படிச்சிருக்கணும். இப்போ அந்த ஸ்கூல் மூடல, நல்லா தான் ரன் ஆகுது.
ஊருக்குள்ள பள்ளிக்கூடத்தை பூட்டாமல் நடப்பதற்கான காரணம் ஷாலினி வாங்கின மதிப்பெண் தான்.
அவங்க படிப்பில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிடுவேன். அதனால் டெய்லி காலை காலையில் போய் விட்றது, ஈவினிங் கூட்டிகிட்டு வர்றது, இந்த மாதிரி வேலை பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை எல்லோரும் இதெல்லாம் ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறையா பேர் அப்படி தான் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு வேலையாக, இந்த வேலையை பண்ணிக்கிட்டு எங்கிட்டாவது வேலைக்கு போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லி. அது கொஞ்சம் அந்த நேரத்தில் நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். மார்க் வந்ததுக்கப்புறமா பரவாயில்ல நீ அப்படி பிள்ளைன்னு ஓடினாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஓரளவு நல்லா படிக்க வச்சிட்டாரு.
நம்ம நிறைய படிப்பு, கண்முழிச்சு படிக்கிறது, கேரம் போர்டை போர்டாக்குறத பற்றியெல்லாம் பேசியிருந்தோம். இந்த வயசில் இன்னொரு ஆசைப்படுற விஷயம், அந்த பொண்ணு சொன்ன மாதிரி ஒரு டைரி மில்க் வேணுங்கிறது. அதை போல் நான் இதை சாப்பிடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லுவீங்க?
சார், நான் இன்ன வரைக்கும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஃப்ரைட் ரைஸுன்னு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அது சாப்பிட்ருக்காங்க சார். அது நல்லாயிருக்கும் சாப்பிடுன்ட்டு. ஆனால் இன்ன வரைக்கும் வந்து அதை நான் சாப்பிட்டதே கிடையாது.
ஓகே, ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுங்கிற ஆசை.
எனக்கு வந்து ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போய் ஸ்டார்டர்லேருந்து ஒரு டெசர்ட் வரைக்கும் ஏதாவது ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிடணும்னு ஒரு ஆசை.
எனக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் சாப்பிடணும்னு ஆசை.
பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு
ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க சூப்பராக இருக்குன்னு, பட் அது எப்படி இருக்குன்னு தெரியல.
எனக்கு ரோஸ் மில்க் பிடிக்கும்.
ரோஸ் மில்க் வேணும். ஆ கரெக்டு.
எனக்கு டைரி மில்க்.
டைரி மில்க் தான். ஓகே.
அது எங்கள் அப்பா கிட்டே வரைக்கும் கேட்டதில்லை நான். ஆனால் அது சாப்பிடணும்னு ஆசை, நான் கேட்கல அப்பாவை.
ஆனால் சாப்பிட்ருக்கீங்க நீங்கள் சாக்லேட்டை? டைரி மில்க் சாப்பிட்டு சாப்பிட்டது இல்லை தெரியும்.
பீஸா சாப்பிடணும் சார்.
பீஸா வேணும். ஆ, பீஸா சாப்பிட பிடிக்கும்.
பீஸா தான் சார்.
பீஸா தான். அதில் பர்டிகுலராக இருக்கா இல்லையா?
பர்டிகுலர்லாம் இல்லை, நான்வெஜ் தான்.
எனக்கு சோன் பப்டி சாப்பிடணும்னு ஆசை சார்.
சோன் பப்படி சாப்பிடணும்னா?
Pasta sir.
பாஸ்தாவா?
டார்க் சாக்லேட் சாப்பிடணும்.
டார்க் சாக்லேட்டா சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டு இதில் சாப்பிட்டது இல்லை. எப்போ கேள்விப்பட்டீங்க அந்த பேரை?
கடைக்கு போகும்போது கடைக்கு போகும்போது பார்த்துருக்கேன். சாப்பிடணும்னு ஆசை, ஆனால் வாங்கினது.
கேஎஃப்சி சிக்கன் சாப்பிடணும்னு ஆசை.
கேஎஃப்சியில் சிக்கன். நான் இதெல்லாம் சாப்பிட ஆசைப்பட்றேன்னு திடீர்னு சொன்னதுனால நீங்கள் சொன்னது எல்லாமும் இருக்கான்னு தெரில. ஓகே, ஆனால் எதுவெல்லாம் முடியுமோ அதை வந்து Vaa Thamizha வாவோட குழுவினர் போய் அவசரமாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. I welcome you all. வாங்க, ஃபோர்க் அண்ட் ஸ்பூன் இருக்குது, யாருக்கு எது பிடிச்சிருக்கோ சாப்பிடுங்க.